Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் ஓபிஎஸ்ஸை இணைக்க மாட்டேன்னு சொன்னோன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது எம்எல்ஏ எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த முடிவு பார்த்திங்கன்னா தவெகவோட கூட்டணி வைக்கும்போது ஒரு 8-10 இடங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்களை வந்து ஓபிஎஸ் ஆதரவாக போட்டியிடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. மறு சைடு பார்த்தீங்கன்னா சசிகலா புது கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களும் போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமி துரோகியை வீழ்த்துறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா சசிகலா ஈடுபடுவாங்க. அதை தான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. எதிரியும் தோக்கடிப்பேன் துரோகியும் தோக்கடிப்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா மென்ஷன் பண்ணது திமுகவையும் மெயினாக வந்து எடப்பாடியும் மென்ஷன் பண்ணி காமிச்சதா பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ தவெகவோட பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஓபிஎஸ் வந்து ஒரு கூட்டணி வைக்காத பட்சத்தில் ஓபிஎஸ்க்கு ஆப்ஷன், ஓபிஎஸ்க்கு எம்எல்ஏ பதவி வேண்டும்ன்ற பட்சத்தில் அவர் எங்கே போவார்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறது தான் போவார். ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வழக்குகள், இந்த இரட்டை இலை வழக்கு, கட்சி ரீதியான வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்போ அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு இணையறதுக்கு பதிலாக இப்போ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சந்தித்த பிரச்சனை வீணாக போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்காமலேயே திமுகவோட கூட்டணி வச்சு ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சலாம்ன்ற எண்ணத்துலையும் இருக்கதா சொல்கிறாங்க. தனித்து களம் காண்டா என்ன பிரச்சனைனா இப்போ ஓ பன்னீர்செல்வன்றோட இன்னும் 10 பேரை கூட்டிட்டு வந்து நிற்க வைப்பாங்க. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக காலி பண்ணுன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போயிட்டதாகவே சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா கவர்னர் பதவி தராங்க. அதாவது போட்டி இடும் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சந்திக்கக்கூடாது, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்ற எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். ஏன்னா ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா தொடுத்து வச்சிருக்காரு. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் ஜெயிப்பான்னு உறுதியாக சொல்லவே முடியாது. வழக்கில் ஓபிஎஸ் கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்க்கு சாதகமான பார்த்தீங்கன்னா சில பாயிண்டுகள் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவுனா என்ன, உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க. அவ்வளோதான் அவருக்கான ஒரு பாசிட்டிவ். தவிர்த்து வழக்கு ரீதியாக, அதாவது இந்த சட்ட ரீதியாக கட்சி சட்ட விதிகளின் படி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்பிட்டு இருந்தாங்க, எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் வந்து ஏற்றுக்க மாட்டேன், அப்படி ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலை தூக்கிலே தொங்கிடுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எடப்பாடி ஆட்சிக்கு வர விடாம பண்றதுக்கு டிடிவி தினகரன் போராடுவான்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்க ஒரு சூழ்நிலை டிடிவி தினகரன் போய் என்டிஏல இணைஞ்சிட்டாரு. கூட்டணியில் போய் இணைஞ்சனால இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லை. ஏன்னா இவ்வளவு நாள் வழக்கு பார்த்தீங்கன்னா போட்டதெல்லாம் வீணா போயிருன்ற மாதிரி அவரும் யோசிக்கிறாரு. சசிகலா பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிக்கிறாங்க. சசிகலா என்ன பண்ண போறாங்கன்னா ஒரு 90 இடங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா பகுதியில், கொங்கு மண்டலத்தில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வேட்பாளரை வந்து களம் இறக்கிறதுக்கான வேலைகளில் பார்த்தீங்கன்னா சசிகலா தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமியோட துரோகின்ற அவரோட வாக்கள் சிதறடிக்கப்படும், பிரியும் வாக்கள். இதனால எடப்பாடி பழனிசாமி திருப்பி ஆட்சிக்கு வர முடியாது. இது என்டிஏ டெல்லி மேடத்துக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சசிகலா காமிச்ச மாதிரி இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு வந்து சசிகலா கூப்பிடும் போது சசிகலாவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிற்கும் போது எடப்பாடியோட இமேஜ் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு டேமேஜ் ஆகும். சசிகலா பக்கம் எல்லாரும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுகவே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சசிகலாவே உள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். தனி கட்சின்ற மாதிரி சசிகலா ஆரம்பிச்சாலுமே அதிமுக கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா மித்த கட்சியில இணையல, திமுகவா பாஜக வேற கட்சியில இணையல, ஒரு கட்சியை வச்சு இன்னொரு கட்சியை கைப்பற்றுறாங்கன்னா இது வரவேற்கத்தக்கதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா தொண்டர்களும் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகன்றனால சசிகலா இந்த முடிவு 2026 விட்டுறக்கூடாது, இன்னும் எவ்வளோ வருஷம் வாழ போகிறோம், எதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாடத்தை புகட்டுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா தவெக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவோட டைப் வைக்கலாமான்ற ஒரு எண்ணத்துலையும் இருக்கதாகவும் தகவலியாக இருக்குது. அப்படி வைக்கும் பட்சத்தில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் வந்து தனித்து நிற்கிறாரு, தாவேக்காவோட நிற்கிறாரு. ஸோ ஒரு ஏதாச்சும் ஒரு கூட்டணிக்கு போகிறான்ற பட்சத்தில் ஒரு இம்பேக்ட் தரும். இன்னொரு இம்பேக்ட் என்ன பார்த்தீங்கன்னா திமுக நிறைய இடங்களில் சொற்ப வாக்கில் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தொங்கு சட்டமன்றமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி கிடைக்காம மைனாரிட்டியாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 111 ரீச் பண்ண முடியாமல் தவிக்கிறதுக்கான வாய்ப்பு எதனாலனா தாவேக்காவோட வருகை. தாவேக்காவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த இளம் வயதினர் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா வயதானவங்க திமுக அதிமுக மாற்றா ஒரு தடவை விஜய்க்கு குத்தி பார்க்கலாம். ஸோ எப்படி தேமுதிக வரவேற்றாங்களோ அதே மாதிரி இங்கேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜயகாந்தை பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அதனால அவர் வந்து அரசியலில் கொஞ்சம் வந்து ஷைன் ஆக முடியல. ஆனால் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்கள்லேயே உச்சத்துக்கு போனது விஜயகாந்த் தான், எதிர்கட்சி தலைவராக இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ விஜயும் பார்த்தீங்கன்னா வாக்களை பிரிக்கும் பட்சத்தை அது மிகப்பெரிய நெருக்கடி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ விஜய்னால பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக முடியான்ற மாதிரி ஒரு டோனில் இருந்தாலுமே அடுத்த தேர்தலில், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் 2026 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒருவேளை விஜயோட பலத்தை இந்த 2026 அதிமுக பார்த்துச்சுன்னா அதிமுக கட்சியே வந்து விஜய முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க சொல்கிற காரணம் என்ன பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வாக்கு வங்கி இல்லை, ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, அதாவது கவுன்சில் எலெக்ஷன் கூட சந்திக்கலன்றது. இவர் பொது தேர்தலை சந்திச்சு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்களை சேகரிச்சிட்டாங்கன்னா எங்களுக்கும் பவர் இருக்குது. ஒருவேளை அதிமுகவுக்கு நிகரான சதவீதமோ வாக்கு சதவீதமோ அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இறங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ களங்கள் மாறும்போது விஜயை பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கும் போது ஸோ டெல்லியும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிற மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலாட்டியும் அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி, அதாவது மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா கிடைக்காம மைனாரிட்டி வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நூலளவில் ஒரு 114 ரீச் ஆகிறதுக்கு பதிலாக ஒரு 105, ஒரு 15 எம்எல்ஏக்கு, ஒரு 17 எம்எல்ஏக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 13 எம்எல்ஏ தேவைப்படுற மாதிரி ஒரு ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற மாதிரி தொங்கு சட்டமன்றமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்களில் நூலளவு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக ஃபைட்டை மாற்ற போதே இந்த தாவேக்காதான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.